பாஸ்கரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. நீ எப்படி கொலை பண்ண போறேன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன்.
நீ ஆர்வப்படுற மாதிரியே பாஸ்கர் ஷார்ப்பா 7 மணிக்கு செத்துருவான். கவலைப்படாத.
எப்படி சாவான்?
Wait and see.
வா வீணா, என்ன துர்கா டீ போட்டுட்டு இருக்காளா?
ஆமா மாமா.
துர்கா தான் வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. அர்ஜுன், உன் பிளான் படி வந்துட்டா. வீணா, போய் கதவு தர.
சூடா டீ கேட்டீங்கல்ல, எடுத்துட்டு வந்திருக்கேன். எடுத்துக்கோங்க.
ஆ துர்கா,
ம்
அந்த கான்ஸ்டபிளுக்கும் நந்தினி மேடம்க்கும் டீ கொடுக்க சொன்னனே, கொடுத்துட்டியா?
ம் அவங்களுக்கும் சேர்த்து தான் டீ போட்டிருக்கேன்.
ஆ
இந்தோ இப்ப போய் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே, சீக்கிரம் போய் கொடு.
ம்
கவலைப்படாதப்பா, மேடம் கிட்ட பேசிக்கலாம். என்ன கவலைப்படாத, மேடம் கிட்ட பேசிக்கலாம்.
ஆ சரிங்க சார், அப்படியே பண்ணலாம்.
சார் டீ எடுத்துக்கோங்க.
ஆ
சார், நீங்க மட்டும் டீ குடிச்சா போதுமா? மேடமுக்கு கொடுக்க வேண்டாமா? கதவை திறங்க. என் டீயை குடிச்சா டயர்டா இருக்கிற மேடம் ஸ்பீட் ஆயிடுவாங்க.
இல்லைம்மா, நந்தினி மேடம் கதவை திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போங்க.
என்ன சார், அவங்க சொன்னா அப்படியே கேட்டுருவீங்களா? இங்க வந்தப்பவே அவங்க டயர்டா இருந்தாங்க. ஒரு டீ தண்ணி கொடுத்தா என்னவா? கதவை திறங்க சார், நான் மேடம் கிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ இல்லைம்மா, மேடம் சொன்னா சொன்னாதான், மேடம் சொன்னா சொன்னாதாம்மா. அவங்கள பற்றிலாம் உனக்கு தெரியாது. நீ டிஸ்டர்ப் பண்ணாத போ, நீ டிஸ்டர்ப் பண்ணாம போ.
சார், மேடம் யாருன்னு தெரியும்ல? எனக்கு சிஸ்டர் மாதிரி. மாதிரி என்ன, சிஸ்டரே தான். நானா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. இப்போ கதவை தட்டி கூப்பிடுங்க, நானு சொன்னா திறப்பாங்க.
சொன்னா புரிஞ்சுக்கம்மா, போமா இங்கிருந்து.
நானே திறந்துக்கிறேன்.
அம்மா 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 சொன்னா
மேடம் சொன்னா கேளுங்க மேடம்,
மேடம் மேடம்
கேளுமாமா, கதவை தட்டாதம்மா.
தப்பு கூடாது மேடம்.
மேடம்
மேடம் சொன்னா கேளுங்க மேடம்.
அம்மா சொன்னா கேளுமா.
madam
மேடம் ப்ளீஸ் கதவை தட்ட வேணாம் மேடம்.
மேடம் மேடம்
அம்மா வேண்டாம்மா.
சார் சொல்லுங்க சார்.
madam
அம்மா மேடம் எங்களை தான் திட்டுவாங்க, சொன்னா கேளுமா.
madam madam.
madam தட்டாதீங்க மேடம். Madam எங்களை திட்டுவாங்க மேடம், தட்டாதீங்க மேடம்.
இருங்க இருங்க,
ஏம்மா
சார் சொல்லுங்க சார்.
ஒரு சத்தத்தையும் காணுமே. மேடம் மேடம் மேடம்
ஐயோ இந்த அம்மா வேற. மா மா அம்மா சொன்னா
மேடம்
மேடம்.
கேளுமாமா, வேண்டாம்மா.
இருங்க சார்.
மா
துர்கா, என்ன ஆச்சு?
ம்
எதுக்கு கதவை தட்டிட்டு இருக்கப்போ? உன்னை யார் இங்க வர சொன்னா முதல்ல?
என்ன?
சின்னையா, மேடம் வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடல. அவங்களுக்கு டீ கொடுக்க வந்தேன், ஆனா இவங்க தடுக்கிறாங்க. அதான் கதவை தட்டி மேடமை கூப்பிட்டேன்.
சொல்றது கேட்காம டிஸ்டர்ப் பண்றாங்க சார். எதுக்காகவும் 7 மணி வரைக்கும் என்னை கூப்பிடாதீங்க, யாரும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, யாரையும் ரூம் பக்கம் அலோ பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். ஆனால் இவங்க மேடத்தை பார்க்கணுன்னு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க சார்.
என்ன துர்கா?
சின்னையா, அப்புறம் கோவப்பட்டுக்கலாம். உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. எனக்கு பயமா இருக்கு. அந்த ரவுடி பையன் மேடமை ஏதோ பண்ணிட்டானோ என்னமோ. Madam madam.
Madam madam madam, sir கதவை கொஞ்சம் திறக்கிறீங்களா?
இல்லை சார் வேண்டாம் சார், மேடம் திட்டுவாங்க சார்.
சார் ப்ளீஸ் சார், நான் பேசிக்கிறேன் சார், நீங்க கதவை திறங்க சார்.
இல்லை இல்லை சார் வேண்டாம் சார், மேடம் திட்டுவாங்க சார்.
சார் நீங்க இப்ப கதவை திறக்கிறீங்களா இல்ல நான் கதவை உடச்சிட்டு உள்ள போட்டா? திறங்க சார் முதல்ல.
சரி சரி திறக்கிறேன் சார்.
ஐயோ சார், அதை கொடுங்க.
நாங்க
வாயா, சீக்கிரம் வாயா. வா வா, எங்கேயா மேடத்தை காணோம்?
ரூமுக்குள்ள தானே இருந்தாங்க, எங்க போனாங்க?
டேய், உன் நல்ல நேரம் என் கையில மாட்டின. இல்ல உனக்கு இன்னைக்கு சங்கு ஊதிருப்பாங்க.
மேடம், நீங்க ஏதேதோ சொல்றீங்க. நீங்க தான் ஏதோ பிளான் பண்ணி பண்றீங்க.
டேய் லூசாடா நீ? நான் பிளான் பண்றேன்ற நீ இருக்கிற இடமே எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி உன்னை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனா நீ என் கையில மாட்டுவேன்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி நீயும் சிக்கிட்ட. எல்லாமே தானா நடக்குது. நடந்த எதுக்குமே நான் பொறுப்பு கிடையாது. ஆனா வரப்போற ஆபத்துல இருந்து உன்னை என்னால காப்பாத்த முடியும்.
என்ன மேடம், அவ சொன்னா இவ சொன்னான்னு கலர் கலரா ரீல் விடுறீங்க. யாரோ ஒருத்தனை பிடிக்க என் வீட்டுக்கு வந்தீங்க. அவன் அங்கிருந்து தப்பிச்சு போனதுனால கணக்கு காட்டுறதுக்கு என்ன பிடிச்சிட்டீங்க. ஆனா என்ன ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகாம ஜமீன் வீட்டுக்கு ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? காரணம் கேட்டா எனக்கு சங்கு ஊதிருப்பாங்கன்னு பயம் காட்டுறீங்க. நல்லா இருக்கு மேடம்.
பாஸ்கர், நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. உயிர் மேல உனக்கு ஆசை இருந்தா நான் சொல்றத நீ நம்பிதான் ஆகணும். நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது உன்னோட பாதுகாப்புக்கு தான். ஏன்னா இன்னைக்கு 7 மணிக்கு யாரோ உன்னை போட்டு தள்ள பிளான் பண்ணிருக்காங்க. அது இந்த வீட்ல இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். நான் உன்னை காப்பாத்தணும்னா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்கிட்ட மறைக்காம எல்லா உண்மையும் நீ சொல்லணும்.
உனக்கும் இந்த ஜமீன் வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? மட்டசேகர், பாலு இவங்க எல்லாருமே உன்னோட கூட்டாளிங்க தானே? அவங்களோட சேர்ந்து நீ என்னென்ன தப்பு செஞ்ச?
மேடம், நீங்க சொல்ற சேகர் பாலுலாம் யாருன்னே எனக்கு தெரியாது. இந்த ஜமீன் வீட்டில் இருக்க யாரையும் நான் பார்த்ததே கிடையாது.
பாஸ்கர், நான் திரும்பவும் சொல்றேன், எனக்கு வந்த மர்ம போன்ல உன்னை 7 மணிக்கு கொல்ல போறதா சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது எல்லாமே சொன்னபடியே நடந்திருக்கு. ஆனா இந்த முறை அப்படி நடக்க கூடாது. உனக்கு எதுவும் ஆகக்கூடாது. என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுனாலயோ இல்ல யாருக்கோ விசுவாசமா இருக்கிறதுனாலயோ உண்மைய சொல்லாம இருக்கிறதுனாலயோ உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. உன் சாவை உன்னால தடுக்க முடியாது. நான் மனசு வச்சா மட்டும்தான் நாளைக்கு சூரிய உதயத்தை உன்னால பார்க்கவே முடியும். என்ன சொல்ற? உனக்கு ஒண்ணு தெரியுமா பாஸ்கர்? நீ இல்லைன்னு சொன்னாலும் ஷேகரும் பாலுவும் உன் கூட்டாளிங்க தான்னு எனக்கு தெரியும். ஷேகர் சிங்கம் கடிச்சு செத்தான், பாலு முதல்ல கடிச்சு செத்தான். இது மட்டும் தானே உனக்கு தெரியும்? அந்த லிஸ்ட்ல அடுத்தது யாருன்னு உனக்கு தெரியுமா? சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த லிஸ்ட்ல அடுத்தது நீதான்டா.
என்ன மேடம் சொல்றீங்க? இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி வா வழிக்கு. இந்த வீட்ல இருக்கிறவங்களால கூட உன் உசுருக்கு ஆபத்து வரலான்னு சொல்றேன். அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து நீ ஏன் கஸ்டடியில பாதுகாப்பா இருக்கிற மாதிரி அவங்களெல்லாம் நம்ப வச்சிட்டு இருக்கேன். ஆனா தொடர்ந்து இங்க இருக்கிறது நமக்கு சேஃப் இல்ல. நீ என் பேச்ச கேட்டனா உயிரோட இருக்கலாம். எப்படி வசதி?
மேடம், நீங்க சொல்றத நான் கேட்கிறேன் மேடம். இப்ப என்ன பண்ணணும்?
இது பார், யாருக்கும் தெரியாம உன்னை இங்க இருந்து வேற ஒரு இடத்துக்கு பத்திரமா கூட்டிட்டு போறேன். உன்னை கொல்ல நினைக்கிறவங்க இந்த வீட்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வெளியாளா இருந்தாலும் சரி, நீ இங்க இருக்கிறதாவே நினைச்சிட்டு இருக்கட்டும். ஆனா நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி நீ எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிடணும். புரியுதா? சொல்.
ரொம்பலாம் யோசிக்காத பாஸ்கர், உனக்கு டைம் இல்ல.
சரிங்க மேடம், நமக்குள்ள ஒரு டீல் போட்டுப்போம். எனக்கு எதுவும் ஆகாம நீங்க என்னை காப்பாத்திட்டா எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆனா அதுக்கப்புறம் நான் இங்க இருந்தாலும் என் உயிருக்கு ஆபத்து. அதனால என்னை எங்கேயாச்சும் நீங்களே அனுப்பி வச்சிருங்க madam.
Very smart. Deal okay. உன்னை நான் காப்பாத்துறேன்.
சரிங்க மேடம்.
இன்னைக்கு நைட்டு எல்லாத்தையும் நீ என்கிட்ட சொல்லணும். அப்புறம் நானே உன்னை சேஃபா அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்பி வைப்பேன். கிளம்பலாமா?
சரிங்க மேடம். மேடம், உங்களை நம்பி நான் பெரிய ரிஸ்க் எடுத்துட்டேன். என்னை காப்பாத்திருவீங்கல்ல?
பயப்படாத பாஸ்கர், என்ன மீறி உன்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. நான் இருக்கேன்.
மேடம், ஹேண்ட் கப்பை கழட்டி விடுங்க, நான் போய் அதை கிளியர் பண்றேன் மேடம்.
இல்ல பாஸ்கர், நீ தனியா போக வேண்டாம். நீ ஜீப்லயே பாதுகாப்பா இரு. பாஸ்கர், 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 பாஸ்கர்.
என்ன இது? பாஸ்கர் நிச்சயம் தப்பிச்சு போயிருக்க மாட்டான். அப்ப அவனை ரிலீஸ் பண்ணது யாரு? ஷோ, என்ன இது ஒரே மர்மமா இருக்கு. எப்படியும் பாஸ்கர் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. பாஸ்கர், பாஸ்கர், பாஸ்கர்! இந்த பக்கம் ஒருத்தன் தப்பிச்சு ஓடுனது பாத்தீங்களா?
இல்லை மேடம்.
கொஞ்சம் தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு.
இல்லை, பார்க்கல மேடம்.
ஓகே. பாஸ்கர், பாஸ்கர்!
என்னாச்சு மேடம்? எங்க இருக்கீங்க? இப்ப எங்க இருந்து பேசுறீங்க?
அசோக்,
சேஃபா இருக்கீங்களா?
நான் ஓகே தான். ஆனா எல்லாமே கை மீறி போயிருச்சு. அந்த ரவுடி பாஸ்கர் இங்க இருந்து மிஸ் ஆயிட்டான்.
என்ன மேடம் சொல்றீங்க? எங்க வீட்ல இருந்து அவன் தப்பிச்சு போயிட்டானா?
இல்ல அசோக், நான் தான் அவனை வீட்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்தேன். ஏன்னா அங்க இருக்கிறது எனக்கு சேஃப்டியா படல.
ஆ
அதனால அவன் இடத்த நான் மாத்தணும்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது ஒண்ணு, இப்போ நடந்திருக்கிறது ஒண்ணு.
மேடம் என்ன சொல்றீங்க? ஆக்சுவலா என்னதான் நடந்துச்சு?
நந்தினி கூட தானே போனான், எப்படி தப்பிச்சிருப்பான்? ஒன்னும் புரியலையே.
மேடம் முன்னாடியே இதை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல.
சாரி அசோக், இது யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ பாஸ்கர் மிஸ்ஸிங். எனக்கு என்ன சந்தேகம்னா, துர்கா இப்போ அங்க இருக்காளா இல்லையா? எனக்கு உடனே செக் பண்ணிட்டு கூப்பிடுங்களேன்.
அப்புறம் உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அங்கதான் இருக்காங்களான்னு கொஞ்சம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க.
மேடம், ஹலோ, இவங்க ஏன் துர்காவை விசாரிக்கிறாங்க?
டேய் அசோக், எங்க வா. என்னாச்சு? நந்தினியும் பாஸ்கரும் எங்க? நீ இப்ப யார்கிட்ட பேசுன? பாஸ்கர் தப்பிச்சிட்டானா?
டேய் அசோக், என்னடா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நிக்கிற? அவர் இவ்ளோ கேள்வி கேட்டும் வாயை திறக்காம இருக்க.
ஆ
இங்க என்ன தாண்டா நடக்குது, சொல்லி தொலையண்டா.
பெரியமா, ஒரு நிமிஷம், இதோ வந்துடுறேன்.
டேய் டேய்,
துர்கா,
மணி வேற 7 ஆக போகுது. இந்த நந்தினி என்ன ஐடியா பண்றன்னு ஒன்னும் புரியலையே. பூட்டின ரூமுக்குள்ள இருந்தா கூட அவன் உயிருக்கு ஆபத்து வரும்னு பயந்துகிட்டு அவனை இன்னும் பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டா போல இருக்கு.
அப்பா, நான் தான் சொன்னனே, அந்த நந்தினி ஒரு கிரிமினல்பா.
என்னங்க இப்ப எனக்கு என்ன தெரியுமா தோணுது? பாஸ்கர் நந்தினி கையில சிக்கிறத விட அவன் செத்துட்டா நிம்மதின்னு தோணுது.
நந்தினி அவனை எங்க கொண்டு போனாலும் சரி, 7 மணிக்கு அவன் நிலவரம் என்னன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்னன்னாலும் பாத்துக்கலாம்.
அண்ணே, அசோக் வரானே.
அண்ணி, துர்காவை எங்கேயாவது பார்த்தீங்களா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொல்லப்புறத்துல துளசி செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தாளே.
ஐயோ அண்ணி, அங்கெல்லாம் பார்த்தாச்சு, அங்க எங்கேயும் காணோம். சரி, நான் போய் வேற பக்கம் தேடி பார்க்கறேன்.